வணக்கம் மகளே. ஒரே மகனுக்கு 8 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்தது. மணமாகி 4 மாதங்கள் வரைதான் என்னுடனும் என் மனைவியுடனும் மகன் மருமகளுக்கு சுமூகமான உறவு இருந்தது. பிறகு எங்களுடைய மகன் எடுப்பார் கைப்பிள்ளையாகிவிட்டான். மருமகளும் வீட்டிற்கு ஒரே பெண். சம்பந்திகள் இருவருமே இப்போது எங்களுடன் பேசுவதும் இல்லை. கடந்த ஜூன் மாதம் என் மகன் சென்னையில் புதிதாக அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கி தாய் தந்தையராகிய எங்களை அழைக்காமலேயே கிரகப்பிரவேசம் செய்துள்ளான். அன்று முதல் எங்களுடன் பேசுவதையும் நிறுத்திவிட்டான். தன்னிச்சையாக குடும்பமும் நடத்துகிறான். வீட்டுக்கடன் வாங்கி பதிவு செய்துள்ள பிளாட்டிற்கான முழு தொகையையும் நாங்கள் கொடுப்பதாக சொல்லியும் எங்களிடம் மகனும் மருமகளும் பேசுவது இல்லை. இது கிரக கோளாறு என்று நினைக்கிறேன். மகனை பிரிந்ததில் இருந்து மன சஞ்சலத்தால் உடல்நலமும் கெட்டு ராமனை பிரிந்த தசரதனைப் போல இருக்கின்றேன். குருஜி அவர்கள் இதற்கான பரிகாரங்களையும் அறிவுரையையும் கூறி எங்களை ஒன்று சேர்க்கும் வழியினை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குருஜிக்கு தந்தை ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இதை படித்து பார்த்த குருஜி பதிலுக்கு ஒரு பதில் கடிதத்தையும் அந்த தந்தைக்கு அனுப்பியிருக்கிறார். அதில் குருஜி என்ன எழுதியிருந்தார் என்றால், சமீப காலங்களில் என்னிடம் வரும் அதிகமான பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. ஒரே குழந்தை போதும் என்ற நிலை வந்து அண்ணன், தம்பி, அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி போன்ற உறவுகளை மறைந்து கொண்டிருக்கும் காலம்தான் இது. பெரியவர்களுக்கும் பொறுமை இல்லை, சிறியவர்களுக்கும் நிதானம் இல்லை. ஒரு மகனை மட்டும் பெற்றுவிட்டு 30 வயது வரை இவனை சீராட்டி பாராட்டி வளர்த்துவிட்டேன். எங்கிருந்தோ வந்தவள் 30 நாட்களிலேயே அவனை தூக்கி கொண்டு போய்விட்டாளே என்று பெற்றவர்கள் நினைக்க, கல்யாணம்தான் பண்ணி நான் தான் வந்துவிட்டேனே, இனிமேல் கிழவனுக்கும் கிழவைக்கும் என்ன வேலை, ஓரமாய் போய் உட்கார வேண்டியது தானே என்று மருமகளும் நினைப்பதால் வருகின்ற வினைதான் இது. 30 வயது வரை வளர்த்த மகன் திருமணமாகி 4 மாதங்களிலேயே பேசுவதை சுத்தமாக நிறுத்திவிட்டார் என்றால் இந்த 4 மாதங்களில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? மருமகள் தலையணை மந்திரம் போட்டுவிட்டாள் என்று இந்த கால இளைஞர்களை தவறாக எடை போட வேண்டாம். திருமணத்திற்கு முன்பே பெரியவர்களாகிய நீங்கள் பின்னர் நடக்க இருக்கும் சம்பவங்களில் தெளிவாக இருந்திருக்க வேண்டும். ஆனாலும் பெரியவர்கள் என்ன செய்கிறீர்கள்? வரும் மருமகளிடம் இவன் முதலில் எனக்கு மகன், பிறகுதான் உனக்கு கணவன் என்று காட்ட நினைக்கிறீர்கள். அதனால் வரும் விளைவுதான் இப்போது நீங்கள் எழுதியிருக்கும் கடிதம். அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதை நிறுத்திவிட்ட ஒரு சமூகத்தில் தன் பிள்ளைக்கு மணமானவுடன் அவனை தனக்கு சமமான ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவனாகவும் வந்த மருமகளை சம உரிமையுள்ள உறுப்பினராகவும் நினைக்கும் குடும்பங்கள் இது போன்ற சிக்கல்களை சந்திக்காது. மாறாக திருமணமானவனை இன்னும் சிறு பிள்ளையாகவே நினைத்து அதிகாரம் செய்து உனக்கு மனைவி வேண்டுமா பெற்றோர்கள் வேண்டுமா என்று ஒரு இக்கட்டான சூழ்நிலையை தாய் தந்தை உருவாக்கும் போது சில மகன்கள் பெற்றோர் பாசத்தால் மனைவியை விட்டு கொடுத்து சிக்கல்களை உண்டாக்கி நிம்மதியை இழக்கிறார்கள். சில மகன்கள் பெற்றோரை தவிக்க விட்டுவிட்டு மனைவி பக்கம் சாகிறார்கள். உண்மையிலேயே நாட்டில் நடக்கும் நிறைய விவாகரத்து வழக்குகளுக்கு கணவன் மனைவியை விட அவர்களின் பெற்றோர்களே முக்கிய காரணமாக அமைகிறார்கள்.
திருமணம் நடந்து 4 மாதத்தில் மகன் நம்மிடையே பேசாததற்கு என்ன காரணம் என்று உங்களை நீங்களே சுய விமர்சனம் செய்து கொள்ளாமல் எங்களிடம் தகராறு ஏதும் இல்லை, இது கிரகக் கோளாறு என நினைக்கிறேன் என ஜோதிடத்தின் மீது பழியை போடுகிறீர்கள். தாம்பத்திய சுகம் என்ற தூண்டிலை காட்டி மகனை மருமகள் மயக்கிவிட்டாள் என்று சொல்வீர்களேயானால் அதற்காகத்தானே ஐயா திருமணம் செய்து கொடுக்கின்றோம். அது இல்லாமல் பேரன் பேத்திகளை எப்படி கொஞ்சுவீர்கள்? எந்த ஒரு மனிதனும் சுயநலமில்லா பாசத்திற்கும் அன்பிற்கும் கட்டுப்பட்டே தீருவான். ஆனால் இங்கே நீங்கள் கடனுக்கு வாங்கிய பிளாட்டிற்கு முழு பணம் தருவதாக சொல்லியும் மகன் பேசமாட்டேன் என்கிறான் என்று எழுதியதன் மூலம் பணம் என்ற பிஸ்கட்டை தூக்கி போட்டால் எடுத்துக்கொண்டு மகன் பின்னாடியே ஓடி வந்து விடுவான் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மகனோ மானஸ்தன், உங்களுக்கு பிறந்தவன் இல்லையா, போயா வேலையை பார்த்து கொண்டு என்று சொல்லாமல் சொல்லிவிட்டான். சரி, ராமனை பிரிந்த தசரதனைப் போல இருக்கிறேன் என்கிறீர்களே, கடலூருக்கும் சென்னைக்கும் நடுவில் பாகிஸ்தானா இருக்கிறது? பாஸ்போர்ட் எடுத்து போவதற்கு பஸ் ஏறினால் 4 மணி நேரத்திலேயே போய்விடலாம். கிரகப்பிரவேசத்திற்கு கூப்பிடாவிட்டால் என்ன? போய் நின்றால் உள்ளே வராதே என்று சொல்லிவிடுவானா என்ன? இந்த பிறவியே அவனுக்காகத்தானே. வீடு வாசல் சம்பாத்தியம் கொடுப்பதற்காக சொல்லும் பணம் எல்லாமே அவனுடையது தானே, அவனுக்காக தானே சம்பாதித்தது. அவனிடம் போய் என்ன ஈகோ பார்க்க வேண்டியிருக்கிறது? பெற்ற மகனிடம் ஈகோ பார்த்தால் உங்கள் பாசத்தில் ஓட்டை இருக்கிறது என்று அர்த்தம். அந்த ஓட்டை வழியாக உங்கள் சம்மந்தி உள்ளே நுழைந்து உங்களை வெளியே தள்ளிவிட்டார். உங்கள் ஜாதகப்படி 5 குடைய சுக்கிரன் லக்கணத்தில் அமர்ந்து ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்த்தால் மகனால் நிரந்தர மன வருத்தம் வருவதற்கு வாய்ப்பில்லை. மகனின் துலாம் ராசிக்கும் 7.5 சனி முடிய போவதால் பிரிவு இனிமேலும் நீடிக்காது. உடனடியாக இருவரும் கிளம்பி சென்னைக்கு போங்கள். எவ்வளவுதான் கோபமும் வருத்தமும் இருந்தாலும் நம் கலாச்சாரத்தில் நல்ல படிப்பை கொடுத்து வளர்க்கப்பட்ட மகன் வீட்டுக்கு நேரில் வந்த தாய் தகப்பனை வெளியே போ என்று சொல்ல மாட்டான். தாயின் மீது கோபம் என்றால் தந்தையின் பேச்சு அவனை மாற்றும். தந்தையினால் சிக்கல் என்றால் தாயின் முகமே அவனை நெகிழ வைத்து விடும். எனவே இருவரும் போங்கள். இந்த பதிலை படிக்க நேர்ந்தால் உங்களுடைய மகனுக்கும் ஒரு வார்த்தை என்று அவருடைய மகனுக்கும் சேர்த்து அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். அன்பு இளைஞனே, ஒவ்வொரு தகப்பனுக்கும் தன் மகனை மடியில் வைத்து கொஞ்சிய தோளில் தூக்கி கொண்டு பெருமிதத்தோடு நடந்த அந்த நாட்களை வாழ்வின் வசந்த நாட்கள். எல்லா தந்தையும் ஏதாவது ஒரு நிலையில் அந்த நாளுக்கு திரும்பி போக மாட்டோமா என்றுதான் ஒரு நாள் ஏங்குவான். கூடிய சீக்கிரம் உனக்கும் ஆண் குழந்தை பிறந்து வாரிசு பிறந்து விட்டது என்று கர்வத்தோடு நீ இந்த உலகை பார்க்கும் தினம் வர வாழ்த்துகிறேன். வயதாக வயதாக நாங்களும் குழந்தையாகி போய் விடுகிறோமடா. மகன் எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு மட்டுமே வேண்டும் என்ற ஆதங்கத்தில் எங்களையும் அறியாமல் எதையாவது பேசிவிடுகிறோம், செய்து விடுகின்றோம். மணமான புதிதில் ஒரு ஆண்மகனின் கம்பீரமும் சாமர்த்தியமும் பெற்றோர்களுக்கும் மனைவிக்கும் நடுவே பேலன்ஸ் செய்வதில்தான் இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் தன்னை நம்பி வந்தவளையும் விட்டு கொடுக்கக்கூடாது, யாரால் இந்த உலகிற்கு வந்தோமோ அவர்களையும் விட்டு கொடுக்கக்கூடாது. இதுவே மனவாழ்வின் தத்துவம். கஷ்டமான காரியம்தான், ஆனால் சாதிக்க பிறந்தவன் தானே இளைஞன்.
மகனே, அன்பை வெளிப்படுத்த தெரியாத தகப்பன் இங்கே இருக்கலாம். ஆனால் அன்பே இல்லாத தகப்பன் இல்லவே இல்லை. தன்னிடம் மகன் பேசவில்லை என்பதை விட நேற்று வந்த சம்மந்தியிடம் மகன் நன்றாக பேசுகிறான், அவர் பேச்சை கேட்கிறான் என்ற நினைப்பே பெற்றவர்களை உயிரோடு கொன்றுவிடும். சம்மந்தியின் பேச்சை கேள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவரும் ஒரு தகப்பன்தான். தன் பெண் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஆவலில் அவர் உன்னை தவறாக வழிநடத்த மாட்டார். ஆனால் பெற்றவனை விட்டு கொடுத்து விடாதே. வாழ்க்கை என்பது ஒரு விசித்திரமான சக்கரம். இங்கே எல்லாமே திரும்பி போக முடியாத ஒரு வழி பாதைதான். இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கும் இடத்திற்கு நீயும் ஒரு நாள் வருவாய் என்பதை மறந்து விடாதே. உடனடியாக தாய் தந்தையை போய் பார். வரமாட்டேன் என்று சொன்னாலும் உன் மனைவியையும் வற்புறுத்தி அழைத்து போ. ஒன்றும் நடக்காதது போல உன் வீட்டில் 2 நாட்கள் சகஜமாக இரு. போக போக எல்லாமே சரியாகிவிடும். கோழி மிதிச்சி குஞ்சி முடமாகாது என்பது போன்ற முதுமொழியெல்லாம் நம் மண்ணிற்கு மட்டுமே உரிதானவை என்பது உன் நினைவில் இருக்கட்டும் என குருஜி அவர் எழுதிய கடிதத்தில் அந்த இளைஞனுக்கும் கூறியிருக்கிறார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.